நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் திருமதி சுகுமாரி அம்மா அவர்கள் எமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருக்குறிப்பு தொண்ட நாயனார், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நன்றிங்கய்யா. வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் சேனலை சேர்ந்த அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வாரந்தோறும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் புராண கதைகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதன் மூலமாக நிறைய புண்ணியங்களை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்ற அருமையான நாயனாரை பற்றி இன்று தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவ தொண்டிற்கே தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட சிவனடியவர்கள் எக்காலத்திலும் இருந்து வந்திருக்கின்றார்கள். இன்றும் எண்ணற்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள், வருங்காலத்திலும் இருப்பார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இயற்றிய திருத்தொண்ட தொகை என்ற பாடலில் அவ்வாறு தொண்டு செய்தவர்களின் குறிப்புகளை விவரித்து சேக்கிழார் சுவாமிகள் பனிரெண்டாவது திருமுறையாகிய பெரிய புராணம் தொகுத்து அருளியிருக்கிறார். பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னர் வாழ்ந்த இந்த அடியவர்களின் வரலாற்றை நாம் அறிந்து உணர்ந்து நாமும் சிவ தொண்டு செய்வோம். ஒவ்வொருவரும் தம் வாழ்நாளில் நாயன்மார்களின் வரலாறு முழுமையும் சேக்கிழார் சுவாமிகள் கூற நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பெரிய புராணம் புத்தகம் வாங்கி படிக்க வேண்டும். அப்போதான் நம்ம அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எவ்வாறு சிவன் பெருமானின் திருவடிகளே பெரிது என்று எண்ணி அவர்களை தங்கள் இது தங்களோட சிவன் பக்திக்காண்டி என்னென்ன ஒரு அரிய பெரிய செயல்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு தம்முடைய பக்தியினால் சிவபெருமானின் திருவடியை அடைந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியணும். அப்படின்னா கண்டிப்பா இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு உள்ள சேக்கிழாரின் பெரிய புராணம் புத்தகத்தை நாம் அனைவரும் வாங்கி படித்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். சரி, இன்று திருக்குறிப்பு தொண்டரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். உமாதேவியார் முப்பத்தி ரெண்டு அறங்களையும் புரிந்து சிவபெருமானை வழிபட்ட பெருமை மிக்க காஞ்சி என்னும் திருத்தலத்திலே ஏகாலியர் மரபிலே தோன்றிய சிவ தொண்டர்தான் திருக்குறிப்பு தொண்டர். சிவனடியார்களின் குறிப்பு அறிந்து தொண்டாற்றும் ஆற்றல் மிக்கவராக இருந்ததால் இவர் இந்த சிறப்பு பெயர் பெற்றார்.
அடியார் ஆசை, அதாவது அடியார்களின் ஆடையின் மாசு கழிப்பதாலே தம்முடைய பிறப்பின் மாசு கழியும் என்ற தத்துவத்தை உணர்ந்த இந்த பெரியார் தொண்டர்களின் துணிகளை துவைத்து கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார். அடியார்களின் பக்தியையும் புகழையும் அன்பையும் உலகறிய செய்ய வேண்டும் என்று இறைவன் விரும்பினார். திருக்குறிப்பு தொண்டரின் பெருமையையும் உலகறிய செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் இறைவன் கந்தல் உடுத்தி கொண்டு மேனியிலே திருநீறு அணிந்து கொண்டு திருக்குறிப்பு தொண்டர் திரு தொண்டர் இல்லத்திற்கு எழுந்தருளுகிறார். அப்பொழுது குளிர்காலம், குளிரினால் நடுங்கிக் கொண்டே வந்தார் எம்பெருமான். அடியாரின் வருகையை கண்ட தொண்டர் விரைந்து சென்று அடியாரின் அடிபணிந்து அவரை வரவேற்று அமரச் செய்தார். ஆளை பார்க்கிறார், பார்ப்பால் மெலிந்த உடல், ஆனால் திருவெண்ணீர் அணிந்த பிரகாசம், அழுக்கடைந்த கந்தல் துணி, இந்த மாதிரி எம்பெருமான் ஒரு வேடம் அணிந்து வருகிறார். அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மனசு வருத்தம் ஆயிடுச்சு. இவற்றை கண்டு மிகவும் மனம் வருந்தினார் திருக்குறிப்பு தொண்டர். அடியாரை நோக்கி, ஐயனே, தங்கள் திருமேனி சொல்ல முடியாத அளவிற்கு இளைத்திருப்பதற்கு யாது காரணமோ என்று கேட்கிறார். இறைவன் அப்படியே ஒரு புன்னகை புரிகிறார். புரிஞ்சுட்டு பேசாம இருக்கார். உடனே ஏன் இவர் சிரிக்கிறார்னு அதோட பொருளை இவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப மறுபடியும் கேட்கிறார், ஐயா, எம் இல்லத்திலே எழுந்திருந்த எழுந்தருளி இருப்பது என்னுடைய பாக்கியம்தான். மேலும் எனக்கு புண்ணியம் தரக்கூடியது உங்களுடைய ஆடையை சுத்தம் செய்து தருவதற்கு எமக்கு ஐயன் என்னும் கட்டளை தான். அதாவது நீங்கள் உங்களுடைய ஆடையை சுத்தம் செய்து தரும்படி எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை நான் சுத்தம் செய்து கொடுத்துருவேன். அதனால தங்கள் ஆடையை என்னிடம் தாருங்கள், தங்கள் மேனியில் உள்ள திருநீறு போல் சுத்தமாக வெளுத்து தருகிறேன் என்று பணிவோடு கேட்டார். அப்போ இந்த பெரியவர் மாதிரி வந்திருக்கிற சிவபெருமான் என்ன செய்கிறார்? பெரும் அதிர்ச்சி அடைந்தவர் போல் ஒரு பாவனை செய்கிறார். ஐயையோ, இந்த கந்தலை உன்னிடம் கொடுத்து விட்டு நான் என்ன செய்வது? தாங்க முடியாத இந்த குளிர்காலத்தில் இந்த துணியையும் வெளுப்பதற்காக உம்மிடம் கொடுத்து விட்டால் என் பாடு திண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்றார். உடனே திருக்குறிப்பு தொண்டர் முகத்தில் வேதனை படர்ந்தது. தொண்டர் கவலையும் கலக்கமும் மேலிட மீண்டும், ஐயா, நான் அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, ஆஹ் நான் எப்படியாலும் சுத்தமா உங்களுக்கு ஆஹ் சுத்தம் பண்ணி தந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மறுபடியும் கேட்கிறார். அப்போ சிவபெருமான் மறுபடியும் கொஞ்ச நேரம் யோசிக்கிற மாதிரி யோசிக்கிறார். யோசிச்சுட்டு, சரி, சாயங்காலம் ஆஹ் பொழுது சாயறதுக்குள்ள துவைத்து சுத்தமாக உலர்த்தி நீ என்னிடம் இந்த ஆடையை கொண்டு வந்து ஒப்படைத்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறார்.
உடனே இவரும் சரி, அந்தி நீங்குவதற்குள் தங்கள் ஆடையை சுத்தமாக வெளுத்து கொண்டு வந்து தருகிறேன் அப்படின்னு ஒரு ஒப்புக்கொண்டு விட்டார். அப்படின்னா நல்லது, ஏன்னா இது குளிர்காலம், என்னால் குளிரை சற்று கூட பொறுக்க முடியாது அப்படின்னு இவர் திரும்ப திரும்ப அதவே சொல்றார். சொன்னோடனே சரிங்க நான் கண்டிப்பா கொடுத்துட்றேன் அப்படின்னு அவரும் ஒப்புக்கொண்டு விட்டார். அதனால கந்தல் துணியை கொடுக்கிறார் அவரிடம். அவரும் கந்தலை கண்ணில் ஒற்றி கொண்டு நீர்த்துறையை நோக்கி களிப்போடு புறப்பட்டு போகிறார். நீர்த்துறையை அடைந்த அன்பர் அந்த தொண்டர் என்ன பண்றார், ஆடையை துவைக்க தொடங்கினார். இறைவன் வர்ணனுக்கு உடனே கட்டளை போட்டுட்டார். உடனே வர்ண பகவான் பூலோகத்திற்கு கிளம்பி வந்துட்டார். நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்த வானம் திடீரென்று கார் மேகங்களால் மூழ்கியது. எங்கும் கும்மிருட்டு மாதிரி கருநிற மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. இவர் தொண்டர் இதயத்திலும் இதை பார்த்த உடனே இருள் சூழ்ந்தது. ஐயோ, கண் கலங்குறார். மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இடியும் மின்னலும் ஒன்றோடொன்று கலந்து பயங்கர மழையாக மாறியது. பேய் மழை அடிக்குது. இவரோ செய்வதறியாது திகைக்கிறார். மழை நின்றுவிடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கிறார். மழை நின்ற பாடில்லை. பொழுது மட்டும் போய்கொண்டே இருக்கிறது. கங்கையை பெருக்க விட்டவன் இப்போது வர்ணனை பெருக்க விடு விட்டான். அடியார் இடி சாய்ந்த மரம் போல அப்படியே நிலை தளர்ந்து போய் ரொம்ப வேதனைப்பட்டு நிற்கிறார். அவர் உடல் மழையிலோ அன்றி குளிரிலோ நடுங்கவில்லை. அடியார் மீது கொண்டுள்ள பக்தியாலும் பாசத்தால் ஏற்பட்டுள்ள பயத்தாலும் நடுங்குது. ஏன்னா அவருக்கு மழை குளிரெல்லாம் பத்தி கவலையே இல்லை. ஆனா அவர்கிட்ட நம்ம ஒரு வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டோமே, நான் சாயந்தரத்துக்குள்ள இதை காய வச்சு உங்ககிட்ட கொடுத்துட்றேன், துவைச்சு காய வச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி அதை நினைச்சுதான் இவர் ப நடுங்கிறார். அவர் கண்கள்ல நீர் பெருகுது, ஆறா பெருகி போகுது. மனம் துடி துடித்து புலம்புகிறார். ஐயோ ஏழை நான் என்ன செய்வேன்? தொண்டருக்கு செய்யும் திருப்பணியில் இப்படி ஒரு பேரிடி வீழ்ந்து விட்டதே. மழை ஆரம்பித்த போது வீட்டிற்கு சென்று காற்றாட உலர்த்தி இருந்தால் கூட இந்நேரம் உலர்ந்திருக்குமோ? அவ்வாறு செய்யாமல் மழை நின்றுவிடும் மழை நின்றுவிடும் என்று காலந்தாழ்த்தி இப்போது ஈரத்துணியோடு நிற்கிறேனே. அந்த ஐயனுக்கு என்ன நான் பதில் கூறுவேன்? பாவம், அவர் இந்த நேரம் குளிரால் நடுங்கி கொண்டிருப்பாரே. தள்ளாத வயதில் அந்த பெரியவருக்கு இந்த அளவுக்கு பொல்லாத கொடுமையை நான் செய்த பாவியாகிவிட்டேனே. வெளுத்து தருகிறேன் என்று வீரம் பேசிய நான் வெறும் வீணன் ஆகிவிட்டேனே. அடியார்க்கு துரோகியாக மாறிய பின்னும் இந்த பாவி உயிரை வைத்து கொண்டு இந்த உலகில் வாழ்வதா? கூடவே கூடாது அப்படின்னு ரொம்ப அவரா புலம்புறார்.
புலம்பிட்டு என்ன பண்றாரு, ஆஹ் துணி துவைக்கும் கருங்கல்லை பாக்குறாரு. பார்த்துட்டு இனிமே நான் உயிரோட இருந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை, அவரோட தலையை வந்து அந்த பாறையில மோதி உடைத்து கொள்ள போகிறார். உடைத்து மண்டை உடைஞ்சு நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஐயன் பார்க்காமலா இருப்பார்? அதற்கு மேல் அன்பு தொண்டனை சோதனை செய்து மனம் புண்படுத்த விரும்பவில்லை எம்பெருமான். உடனே தொண்டரை காக்க திருவுள்ளம் பற்றினார். நாயனாரின் தலை கல்லில் மோதி சிதை வருவதற்கு உள் எம்பெருமானின் மலர்க்கை பாறை நின்றும் வெளிப்பட்டு அவரது சிரத்தை தாங்கி காக்கிறது. அருட்கரம் ஒன்று தம் தலையை தடுத்தது கண்டு திருக்குறிப்பு தொண்டர் திகைத்தார். அப்பொழுது வானத்திலே பேரொளி பிறந்தது. உமையாளுடன் விடையின் மீது காட்சியளித்தார் சிவபெருமான். திருக்குறிப்பு தொண்டர் உடனே ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. கீழே விழுந்து எழுந்து அரணரை வணங்கினார். எம்பெருமான் அடியவரை திருமுகம் நோக்கி, மூன்று உலகத்திற்கும் உம்முடைய பெருமையையும் புகழையும் வெளிப்படுத்தினோம். இனிமேல் கைலைக்கு வந்து எம்முடனே இருப்பீராக என்று பேரருள் பாலித்தார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அதற்கு பிறகு பலகாலம் உலகில் வாழ்ந்து திருத்தொண்டுகள் பல செய்தார். இறுதியில் இறைவனடி சேர்ந்து அவரை எப்போதும் அவர் அருகிலேயே இருக்கும் பேரின்பத்தை பெற்றார். அவரோட குரு பூஜை என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறிப்பு தொண்ட நாயரின் நாயனாரின் குரு பூஜை சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறந்த அடியார்களின் பெருமைகள் எல்லாம் நாம் கேட்கின்றோம். நாமும் அவரை அவர்களைப் போல சிவனின் நாமத்தை சொல்லி அவனோட என்னென்ன நம்மளால முடிந்த அளவு திருத்தொண்டுகள் புரிந்து நாமும் சிவனது மலரடியை அணைந்து பேரின்பத்தை பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.